பிரம்மத்தின் சொரூபிணியாய் பிரம்மம் தானே பெண்ணாகி இத்தரணியை காக்க தாமே வந்தவள் அன்னை மகாசக்தி. ஹரனுக்கே தாயாக நின்றவள் அன்னை மகாசக்தி. அவள்தான் பிரம்மத்தின் கன்னிகையாய் விளங்குகின்றாள். முனிவர்கள், யோகியர்கள், ஞானிகள், தேவர்கள் ஆகிய அனைவருடைய அந்தர ஆத்மாவில் துதிக்கின்ற மனோன்மணியாக விளங்கி அந்தரி அந்தர கன்னிகை என்று பெயர் பெற்றாள். வானளாவி நின்று ஒவ்வொரு லோகங்களையும் படைத்து வானவி, ஆகாய வாகினி, ஆகாய கன்னி என்று போற்றப் பெற்றாள். அந்த தாயே தேவர்கள் முனிவர்கள் அனைவருக்கும் வேதங்களைக் கொண்டு தம் ஆண் தத்துவமான இறைவன் பராபரனை தவக்கோலம் கொண்டு விசாலாட்சி என்னும் நாமத்தில் பூஜித்த ஸ்தலமே வாரணாசி என்னும் காசி மகாக்ஷேத்திரம் ஆகும். மகிஷாசுரவதம், சண்டமுண்ட வதங்களை முடித்துக்கொண்டு பிரம்மஹத்தி தோஷம் நீங்க காளி காமாட்சியாக தவம் புரிந்து தர்ம நீதியில் அனைவரும் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும் என்று அறவழியை எடுத்துக் கூற முப்பத்தி இரண்டு அறங்களைக் கொண்டு தம் இறையனாரை பூஜித்த ஸ்தலமே காஞ்சி காமகோட்டம் என்று சொல்லப்படுகின்ற காஞ்சி மாநகரம் என்கின்ற காஞ்சிபுரம். க்ஷத்ரிய தர்மத்தை ஆண்கள் மட்டும் நிலைநாட்ட முடியும், பெண்களால் இயலாது என்கின்ற சூழலில் அம்பாள் சராசரி பெண்ணாக அவதரித்து அனைவரையும் போரில் தோல்வியடைய வைத்து அனைவரையும் வியப்புக்கு உள்ளாக்கி உலக மக்களை காத்து சிவபெருமானின் திருக்காட்சியைக் கண்டு திருக்கல்யாணம் புரிந்து நான்மாடக் கூடலில் மீனாட்சி என்னும் நாமத்தில் ஆட்சி புரிந்தாள். அந்த தாயே இம்முற்றிய கலியுகத்தில் தர்மம் தரிகட்டு செல்வதை அறிந்த தேவர்களின் வேண்டுதலுக்கு இணங்க கரிய நாகமாக மாறி ஆட்கொள்ளும் தத்துவமாய் சிவதிருமேனி சாம்பலை வினைதீர்க்கும் மருந்தாகக் கொண்டு தன் திரு அவதார நோக்கத்தின் காரிய நிமித்தமாக ஏழு கன்னிகைகளில் மூத்தவளையும் தம்மை மட்டுமே துதித்து தாம் இயற்றிய ஏழு தவசீலர்களையும் துணையாகக் கொண்டு நிர்குணவதியாய் மகாஜோதி ஸ்வரூபமாய் விளங்கி அன்னையவள் உதித்ததால் கரியமாரி, கருமாரி என்று பெயர் பெற்றாள். வாக்கு தேவதையாக நடம் புரிந்தாள். அவளே இம்மகாசக்தி. இம்மகாசக்தியின் விஸ்வரூப திருக்காட்சியின் காரணம் என்ன காண்போமா?